ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு வெட்டிட்டு இருந்த தட்டை நம்ம பாகுபலி வாங்கினதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கஸ்டமர் வெறும் 10 நிமிஷத்தில் வெட்டிட்டாருன்னு சொன்னால் நம்ப முடியுமா? இந்த ஒரு சின்ன விஷயத்த இந்த பண்ணையில் ஃபாலோ பண்ணுறதுனால தீவனம் வேஸ்ட் ஆகிறதே இல்லையாமா. இந்த வீடியோவை பார்த்துட்டு வர எல்லா கஸ்டமர்ஸுக்கும் 5000 ரூபாய் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டுங்க. வணக்கம் எம்டிஎம் வியூவர்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனல் என்ன பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு நல்ல சாப் கட்டரை எப்படி பார்த்து வாங்கணும், ஒரு சாப் கட்டுனா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஹாப்பி கஸ்டமர்ஸை வந்து ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம். ஸோ அவங்க நம்ம கிட்ட மிஷின் வாங்கி எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வணக்கங்கய்யா, உங்கள் பேருங்க?
பேர் மனோகர்.
மனோகர். இது எந்த ஏரியாங்க?
இது பிரிட்ஜி ஏரியா.
அப்படிங்களோ?
பிரிட்ஜி.
நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
நான் ஒரு 6-7 ருப்படி இருக்குது.
6-7 உருப்படி இருக்குது.
கன்றுக்குட்டியோட ஒரு 10 ருப்படி இருக்குது.
ஓகே, இப்போ நம்மக்கிட்ட நீங்கள் என்ன மிஷின் வாங்கியிருக்கீங்க?
அது இப்போ தான் தட்டு வெட்டுற மிஷின்.
சரிங்க. இப்போது நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி தட்டு வெட்டிட்டு இருந்தீங்க?
தட்டு அது சும்மா போட்டிருந்தோம்.
ஆ,
அதுக்கு பின்னாடி கத்தியில் வெட்டினோம்.
ஓகே,
அது லேட் ஆகுதுன்னு இப்போ மிஷினில் இது பண்ணி மிஷின் வாங்கியிருக்கோம்.
மிஷின் வாங்கியிருக்கீங்க.
அவ்வளோதான்.
ஓகே, அப்போது நீங்கள் அப்போ முழுசாகவே போட்டிருக்கலாமே தட்டை, எதுக்கு வெட்டி போடணும்?
முழுசாக போட்டால் வேஸ்ட் பண்ணுது, அதனால தான் மிஷின் வாங்கினேன்.
அப்படிங்களோ? சரிங்க. இப்போது எப்படி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த மிஷின் இருக்குது அப்படிங்கிறது?
அதை பையன் அந்த வாட்ஸ்அப் இது மூலிமா தெரிஞ்சு, அதில் தெரிஞ்சு அங்கேருந்து கால் பண்ணி இதை ஃபோன் பண்ணுச்சு.
யூடியூப் மூலியமா? ஆ, ஓகேங்க.
அப்புறம் அங்கே கேட்கவும் அவங்களும் சொன்னாங்க.
ஆ, ஓகே. இப்போ நீங்கள் 15 மாட்டுக்கு அந்த ஒரு மிஷின் வச்சா வெட்டிடுறீங்க.
ஓ, நாங்கள் வாங்கினது 15 ரூபாய்க்கு. அதில் வந்து 5 ரூபாய் என்னமோ தள்ளுபடி சொன்னாங்க. 20 ரூபாயிலிருந்து 5 ரூபா தள்ளுபடி, 15 ரூபாய்க்கு.
சரி, இப்போ மிஷின் எடுத்து எத்தனை மாதம் ஆச்சுங்கய்யா?
எடுத்து 3 மாதம் பக்கம் ஆச்சு.
3 மாதம் ஆச்சு. ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சுங்களா மிஷினில்?
இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
இப்போ வரைக்கும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இது வரைக்கும் சர்வீஸுங்கிற பிரச்சனையே இல்லை.
ஆஹா,
இப்போ நீங்கள் மற்றவங்கள சாப் கட்ரு வாங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அதாவது எங்கள் வாடிக்கையாளர் யூடியூப்லேருந்து பார்க்குறாங்களே.
அது இது வரைக்கும் நாங்கள் நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கிறேன் வெளியே, இந்த மாதிரி இருக்குது, நமக்கு வாங்கி நல்லா தான் இருக்குது அப்படின்னு.
ம் ம்
அது வாங்கிறது வாங்காது அது அவங்களோட இது டேஸ்ட்.
ஓகே. நம்ம கையில் வெட்டுறதுக்கும் இப்படி வெட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
கையில் வெட்டினா லேட் ஆகும், இப்படி வெட்டினாக்கா கொஞ்சம் மடான்னு சீக்கிரம் ஆகும் வேலை.
வேற என்ன ப்ளஸ்ஸு?
வேறு கத்தியில் வெட்டினா அது லேட்டாச்சு. அதுக்கு முன்னாடி அப்படியே போட்டோம், அது பாதி பாதி வேஸ்ட் பண்ணுச்சு. இது பாரு பொடி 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 ஆயிடுது. அதனால வேஸ்ட்டாக இல்லை, சுத்தமாக சாப்பிட்ரும்.
ஓகே.
போட்டால் மக்களை வளைச்சி வச்சா அப்படியே கம்ப்ளீட்டாக சாப்பிட்ரும்.
ம்
வயசு உள்ளதை பல் இருக்கிறத கடிக்கும், பல் இல்லாதது என்ன ஆகும், கடிக்க முடியாது, அது வேஸ்ட்டு தான், அப்படியே ஒதுக்கிடும்.
ம் கடிக்க முடியாது.
இதாக இருந்துச்சுன்னா சுத்தமாக சாப்பிட்ரும், அவ்வளோதான்.
ஓ.
அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
பால் உற்பத்தி,
பால் அதான் இது போட்டால் அதிகமாக வரும். அப்புறம் நாங்கள் இது மட்டும் போடுறதில்ல, பில்லும் போடுவோம்.
குச்சி தீவனம்.
பில்லு இல்லாத டைமு தான் வைக்க பில்லு சாப்பிடும்.
ம்
வைக்க புல்லு எல்லா டைம் சாப்பிடாது. அந்த புல்லு பாரு, இப்போ இந்த டைம் பூரா சுத்தமாக காஞ்சிருச்சு. இப்போ வைக்க புல்லு சாப்பிடும். வைக்க புல்லுன்னு தட்டு, அது தட்டு பாரு, கட்டு வந்திருக்குது.
அது வேஸ்டேஜ் எல்லாம் சாப்பிட்றோம்.
அப்படியே தான் அதை அப்படியே பிரித்து விட்டு நூலில் சுற்றி இருப்பாங்க, ரோல் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதாவது அதை அப்படியே போட்டோம்னா எடுத்து உதறி விட்டு போட்டால் அது பாட்டில் அது சாப்பிட்ரும்.
அப்போ உங்களுக்கு பாகுபலி வாங்கினதுல ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கீங்க.
ஆ, சந்தோஷம்.
எந்த ஒரு ப்ராப்ளமும் இது வரைக்கும் வரல, இனியும் வராதிங்க கண்டிப்பாக.
வரல.
இது வரைக்கும் எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் எங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப நன்றி, வணக்கம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் உங்களுக்குமே புரிஞ்சிருக்கும், நம்மக்கிட்ட இந்த மாதிரி நிறையா ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஹாப்பி கஸ்டமர்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து எங்ககிட்ட பாகுபலி மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட வெரைட்டியில் நம்ம விவசாயிகளுக்கு தேவையான மிஷின்ஸை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களை ஃபாலோ பண்ணுங்கள்.